ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முகம் உடல் எல்லாம் பளபளன்னு இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லைங்க வீட்டு வீட்டு பக்கத்தில் நிறைய பேர் வீட்டு செடியை வச்சுருப்பாங்க. ஆவாரம்பூ ஆவாரம்பூ அதுக்கப்புறம் பச்சை பயிறு பச்சை பயிறு இதுவும் தேவை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பண்ணு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஆவாரம்பூவை பொடிச்சு எடுத்துட்டேன். ஆ ஆவாரம்பூ நான் பொடிச்சு மிக்சியில் வச்சு பொடிச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை பயிரையும் பொடிச்சு எடுத்தாச்சு. பொடிச்சு இதே மாதிரி பொடிச்சு எடுத்து எடுத்துக்கிடுங்க. இப்போது இதில் நீங்கள் ஆவாரம்பூ இப்போ ஒரு மூணு ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா அதே அளவு பச்சை பயிர்லேயும் மூணு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிடுங்க. உங்கள் உடம்புக்கு எவ்வளோ தேவை அதை பார்த்துக்கிடுங்க. ஸோ மூணு ஸ்பூனு தே பத்தாது அப்படின்றதுன்னா அஞ்சு ஸ்பூனு. இது ஆவாரம்பூ அஞ்சு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா பச்சை பயிரில் அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. ரெண்டையும் ரொம்ப மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு குளிக்கும்போது சோப்பு யூஸ் பண்ணாமல் சோப்புக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? சோப்பு உடம்புல சோப்பு தேய்க்காமல் சோப்புக்கு பதிலாக இந்த பொடியை நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா முகம் உடம்பு ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சி குளிச்சிங்கன்னா முகம் உடம்பெல்லாம் பளபளன்னு மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டினியூஸ் யூஸ் பண்ணுங்கள். டெய்லி குளிக்கும்போது இதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. இது நான் இப்போ குறா தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அவ்வளோ அவ்வளோ ஜாஸ்தியாக எடுத்துக்கிடுங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ ஸ்பூனு எது ரெண்டுமே சம அளவு தான் எடுக்கணும். ஆவாரம்பூ எடுக்கிற அளவு அதே ஸ்பூன் அளவு பச்சை பயிரும் எடுத்துக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye friends.